அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாமந்தி சாப்லிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான கலர்ஸ் எல்லாமே இருக்குது. 10 வகையான சாமந்தி செடிகள் வெறும் 150 ரூபாயில் கிடைக்க போகுதுங்க. ஸோ நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான செடி வந்து உங்களுக்கு கம்மிங் வீக்கில் சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த சாமந்தி ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம டிலேவாக சென்ட் பண்ணுவோம். அதனால் யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கான செடி உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த டைமிங்கில் உங்கள் கைக்கு கிடச்சிரும். நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன கொரியர்னு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். நாங்கள் அனுப்பக்கூடிய கொரியர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷ்னல் கொரியர், இந்த ரெண்டு கொரியரில் மட்டும்தான் நாங்கள் அனுப்புவோம். உங்களுக்கு இந்த ரெண்டு கொரியர்லேயும் அவைலபிலிட்டி நியரஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். டோட்டல் அமௌண்ட் வந்து 150 ருபீஸுங்க. ஸோ நம்ம ஸ்க்ரீனில் நம்ம ஒரு நம்பர் கொடுக்குறோம், ஜிபே நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு அட்ரஸ் அனுப்பிடுங்க. அட்ரஸ் அனுப்பும்போது முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது நேமு, வில்லேஜு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்கோடு, டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா இருந்தால் அனுப்புங்க. ஃபோன் நம்பர் கம்பல்சரி, இது கம்பல்சரி இருக்கணுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான நீங்கள் கொடுக்குற அட்ரஸுக்கு தான் நம்ம அனுப்பக்கூடிய சாப்லிங்ஸ் டெலிவரி ஆகும். அதனால் நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் அவுட்டர்லேருந்து ஆர்டர் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கே டெலிவரி ஆகுமான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். நீங்கள் சிட்டிக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக 5 கிலோமீட்டர் வரைக்குமே எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது பிஃபோராக யோசிச்சு பார்த்துட்டு கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற சாப்லிங்ஸ் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெஷ்ஷான சாப்லிங்ஸ் தான் கொடுப்போம். ஒரு கலரில் உங்களுக்கு 2 சாப்லிங்ஸ் கொடுப்போம். டோட்டலாக 20 சாப்லிங்ஸ் 150 ருபீஸ் மட்டும்தான். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பர்லேயே நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்புனா போதுமானது. உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வேணுன்றவங்க மட்டும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த சாப்லிங்ஸ் வந்து உங்களுக்கு கம்மிங் செவ்வாய் புதனில் அனுப்புவோம். ஓகேங்களா? அதனால் வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதில் என்னென்ன கலர்ஸ் அனுப்ப போகிறோம் அப்படின்றதையே ஒன் பை ஒன்னாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, மேரிகோல்டு ஸ்டார்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா பிங்க்கு, சாக்லேட் கலரு, அப்புறமா பர்பிள் கலரு, அப்புறமா paper yellow, paper white, Poornima yellow, scent yellow, அப்புறம் இன்னொரு கலர்ஸ் டிஃப்ரென்ஸாக தருவோம் ரெட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு 10 வகையான சாமந்தி சாப்லிங்ஸ் கிடைக்குங்க 150 ருபீஸில். ஸோ யாருமே கொடுக்க முடியாத விலையிலையும் சரி, கொடுக்க முடியாத கலரும் நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியும். நம்ம கொடுக்குற சாப்லிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3 இன்ச் பாட்லேயோ இல்லை கவர்லேயோ இல்லை க்ரௌண்ட்லேயோ நீங்கள் நெட்டு அந்த செடியை ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். நம்ம கொடுக்குற சாப்லிங்ஸு ஒரு 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் பாட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் செமிஷேடான பகுதியிலேருந்து நீங்கள் டேரெக்டாக சன்லைட்டுக்கு கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய துளிர்களை தலைப்பகுதியை நீங்கள் வெட்டி விட்டுடும். அப்போ தான் அதில் உங்களுக்கு நிறைய விதமான பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் ஆகி நிறைய விதமான பூக்கள் கிடைக்கும்.
இந்த செடி வளரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டிஏபியும் மோனோ அமோனியம் பாஸ்பேட் இல்லை மாட்டுச்சாண தொழு உரம் நம்மக்கிட்ட இருந்தாலே நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஹியூமிக் இருந்தால் பயன்படுத்துங்க, செடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இந்த செடியை வந்து நீங்கள் ஈஸியாக நீங்களுமே பதியம் போட ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம கொடுக்குற சாப்ளிங்ஸ் எல்லாமே ஒரு அற்புதமான சாப்ளிங்ஸு, குவாலிட்டியான நம்பர் 1 குவாலிட்டி சாப்ளிங்ஸ் தான் உங்கள்கிட்ட கொடுக்க போகிறோம். நல்ல சாப்ளிங்ஸு உங்கள்கிட்ட நாங்கள் வைண்டப் பண்ணுவோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் க்ரோ பண்ணி நிறைய விதமான பூக்கள் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே இந்த சாப்ளிங்ஸ் தேவைப்படும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு லாட்டாக வேணும்னாலும் சரி, இல்லை கொஞ்சமாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். விவசாய நண்பர்களுக்குமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து பார்சல் சர்வீஸில், அப்புறம் பஸ்ஸில், அப்புறம் வேனில், பூ வண்டியில் இந்த மாதிரியான சாப்ளிங்ஸ் வேணுன்றவங்களுக்கும் கொடுக்குறோங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி சாப்ளிங்ஸ் மட்டும் இல்லாமல் வெஜிடபிள் சாப்ளிங்ஸ் இருக்குது. பூவில் வந்து மேரிகோல்டு, கனகாமரம், அப்புறம் சாமந்தி அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு லாட்டாக ஏதாவது ப்ரொபகேஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலுமே நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நம்மளுடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரவுண்டடாக இருக்கும். உங்களுக்கு பிளான்ட்டு கொடுப்போம், ஃபெர்டிலைசர் கொடுப்போம், அந்த பிளான்ஸை க்ரோ பண்ணுறது எப்படின்னு கொடுப்போம், பாட்டு, அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான சீட்ஸு, இந்த மாதிரி எல்லா விதமான செடிகளும் ஒரே இடத்துல கிடைக்குங்க. நீங்கள் ஒரு நர்சரிக்கு போனால் ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பாங்க, ஃப்ளவரிங் இருக்காது. நம்மக்கிட்ட 200க்கும் மேற்பட்ட ரோஸு, அதுக்கப்புறம் மல்லி வெரைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட பேசலாங்க. அதுக்கான பொறுப்பை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ உங்களுடைய பிளான்ஸுடைய ஸ்டேஜை கூட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன ஃபெர்டிலைசர் வேணால் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.